Hi friends, Surya Maari serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தேவி பாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்க படிக்கிற ஸ்கூலை தான் காமிக்கிறாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து ஏதோ நோட்ஸ் புக்கை வந்து அவங்க வீட்லேயே வச்சுட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. இதை வந்து அவங்களோட டீச்சர் கேட்டதும், நான் வீட்டில் ஹோம்ஒர்க் செஞ்சு வச்சுட்டு மறந்து போய் வந்துட்டேன் மேடம் அப்படின்னு போதும் அவங்களோட டீச்சர் வந்து ரொம்ப திட்டிடுறாங்க. இதனால நம்ம தேவியம்மா கோவப்பட்டு, ஆமா நிஜமாவே நீ வந்து ஹோம்ஒர்க் செஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, ஆனால் நோட் புக்கை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு போதும் சரி அப்படின்னு அந்த டீச்சரை வந்து தேவையில்லாமல் நம்ம தேவியம்மா வந்து பிளாக் போர்டில் வந்து ஒரு மார்க்கமாக எழுதி வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த டீச்சர் வந்து இந்த வேலை யார் பண்ணது அப்படின்னதும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து தேவியை மாட்டி விட்டதும் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னுட்டு நேராக பிரின்சிபல் ரூமுக்கு கொண்டு போய் சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு, உங்கள் பொண்ணு இப்படி ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கா, உடனே கிளம்பி வாங்க அப்படின்னதும் சூர்யாவும் அவங்க அசிஸ்டன்ட்டும் கிளம்பி நேராக ஸ்கூலுக்கு வராங்க. உடனே தேவியம்மா பண்ண தப்பா அந்த டீச்சர் வந்து சுட்டி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சூர்யா, உங்க பொண்ணு எவ்வளோ கெட்டிக்காரி, நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனால் கூடாதவங்க கூட எல்லாம் சேர்ந்து என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா பாத்தீங்களா அப்படின்னு போது, இங்க பாருங்க டீச்சர், என்னோட குழந்தை வந்து அப்படி தப்பு பண்ணக்கூடிய ஆள் இல்லை, இங்க பாருமா தேவி என்னாச்சு அப்படின்னு போதும் நடந்த விஷயத்த தேவி சொல்றாங்க. அதுக்காக ஏமா இப்படி பண்ண அப்படின்னு போதும் கண்டிப்பா ஒரு நியாயத்தோடு தான் நம்ம தேவியம்மா பண்ணிருப்பாங்க. உடனே பிரின்சிபலே ஆச்சரியப்படுவாங்க கண்டிப்பா. அப்போ அந்த டீச்சரை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிடுவாங்க. பாப்பா இந்த சின்ன வயசுல கூட நீ இவ்வளோ பொறுப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி கண்டிப்பா பிரின்சிபலும் நம்ம தேவியம்மாவை பாராட்டுவாங்க. இங்க பாருங்க மேடம், என் குழந்தை தப்பு பண்ணாது, அப்படி பண்ணாலும் அது தப்பா இருக்க முடியாது, எல்லாம் ஒரு நியாயம் இருக்கும். இப்படி தேவையில்லாம எங்க குழந்தை மேல புகார் கொடுத்து இப்படி பேரண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு வர வைக்கிற வேலை இதான் கடைசியா இருக்கணும் அப்படின்னுட்டு தேவி பாப்பாவையும் கொஞ்சிட்டு நம்ம சூர்யாவும் அவங்க அசிஸ்டன்டும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம துர்காவும் நேரா வேலைக்கு போய் நம்ம மாரியோட ஃபைல் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே கிடைக்குது மேடம், நீங்க தான் இந்த மாரியம்மாவை இல்லாம பண்ணவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் சொன்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம துர்கா எல்லா ஃபைலையும் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பார்க்காங்க. உடனே மாறி போட்டோ இருக்கிறத பார்த்துட்டு இது அந்த வீட்டில் இருந்த பொண்ணு போட்டோ ஆச்சு அப்படின்னா இவங்க வந்து தானா இல்லாமல் போக இல்லை, யாரோ திட்டம் போட்டு தான் இல்லாமல் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதான் நான் பார்த்தேன் இந்த சின்ன வயசுல இவங்க இப்படி போயிருப்பாங்க அப்படின்னு துர்கா யோசிச்சுட்டு, ஆமா இவங்க மாறி தானே அப்படின்னதும், ஆமா மேடம் ரொம்ப நல்ல பொண்ணு, சாமி பக்தி உள்ள பொண்ணு, சூர்யா சாரோட ஒய்ஃப் மேடம், அவர் மிகப்பெரிய தொழிலதிபர், பாவம் இப்படி இடையிலேயே யாரோ திட்டம் போட்டு இல்லாம பண்ணிட்டாங்க, இதுல அந்த மந்திரவாதி மித்ரா மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆனா யாரோ திட்டம் போட்டு தூண்டி விட்டு தான் இப்படி மாரியம்மாவை இல்லாம பண்ணிருக்காங்க மேடம், பாவம் ரொம்ப வருஷமா தப்பு பண்ணாம குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம அந்த சூர்யா சார் தவிச்சிட்டு இருக்காரு, நீங்க தான் எப்படியாச்சும் யாரு இதுன்னு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னதும், சரி நான் தான் வந்துட்டல, என்னோட முதல் கேஸே இவங்களோட தான் நான் ரீஓப்பன் பண்றேன் அப்படின்னு துர்கா வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மாரியை பற்றி விசாரிக்கிறதுக்காக வேலை விட்டு முடிச்சதும் நேரா சூர்யா வீட்டுக்கு வராங்க. வாங்க துர்கா வந்து உட்காருங்க அப்படின்னு போது இந்த பக்கம் தாராவும் சங்கர பாண்டியன் நிக்கிறாங்க. ஆமா யார் இவங்க அப்படின்னு போது இவங்களாத்த நம்ம எதிர்த்த வீட்டுல குடி வந்திருக்கிற பொண்ணு, உட்காருங்க அப்படின்னு போது நான் உங்ககிட்ட மாரியை பற்றி சில பல கேள்விகள் கேட்கணும் அப்படின்னது. என்னது மாரியா? ஆமா எங்க மாரியை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஹாசினி கேட்காங்க. இங்க பாருங்க, நான் வந்து இன்ஸ்பெக்டரா இருக்கேன். ஸோ நம்ம உங்க ஊர்ல தான் நான் இன்ஸ்பெக்டரா இருக்கேன். அதனால மாரியோட கேஸை வந்து நடத்துறதுக்கு என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. அதனால தான் மாரி வந்து எப்படி இல்லாம போனாங்க, அவங்களுக்கு சுத்தி என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடந்துச்சுன்னு எனக்கு சில பல கேள்விகளுக்கான விட தெரியணுங்க. அதனால தான் உங்ககிட்டயே கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு போதும். அப்பனா நீங்க இன்ஸ்பெக்டரா? ஐயோ நாங்களும் தெரியாம எதுவும் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு பார்வதியும் நம்ம துர்கா நம்ம ஹாசினி சொன்னதோ அதெல்லாம் இருக்கட்டுங்க, பரவாயில்ல, நான் மாரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னதும் கண்டிப்பா ஹாசினியும் பார்வதியும் மாரியை பற்றி நல்ல விஷயங்கள் எப்படி இல்லாம போனாங்க எல்லா உண்மைகளையுமே சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியா, சரி, மாரிக்கு யாராச்சும் எதிரி இருக்காங்களா அப்படின்னு போதும். ஆமா எங்க தாராத்து தான் மாரியோட எதிரி, மற்றபடி மாரி குலத்துக்கு யாருமே எதிரி இல்லை அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம தாராவும் சங்கரபாண்டியும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. பாத்தீங்களா சிஸ்டர், உங்களை இவளே காட்டி கொடுத்துருவா போல இருக்கே, விடு, நம்ம தான் தேவையா இருக்கோம்ல, நான் தான் இப்படி வேற பேர்ல இருக்கல்ல, அதனால பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு தாரா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னா மாரிக்கு வந்து அவங்க அத்தை தான் இப்படி இருந்திருக்காங்களா, சரி இப்போ அவங்க அத்தை எங்க அப்படின்னு போதும் அவங்களும் இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு ஹாசினி சொல்றாங்க. என்னங்க குழப்புறீங்க? ஆமாங்க இதோ நிக்காங்களே தேவியம்மா, இவங்கள மாதிரி தான் எங்க அத்தையும் இருப்பாங்க, இருங்க போட்டோ காமிக்கிறேன் அப்படின்னுட்டு ஹாசினி நம்ம தாரா போட்டோ காமிக்கிறாங்க. என்னங்க அப்படியே அச்சீஸ்ல அவங்கள மாதிரி இருக்காங்க. ஆமாங்க அப்படின்னு தேவி எப்படி காசில இருந்து வந்தாங்களோ அந்த விஷயத்தையும் ஹாசினி துர்காட்ட ஒண்ணு விடாம சொன்னதும் துர்காவுக்கு தாரா மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.